ஃப்ரெண்ட்ஸ், S S C துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து மூணாயிரத்தி எழுபத்தி மூணு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். பெண்களுக்கெல்லாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So staff selection commission எஸ்எஸ்சியிலேருந்து பாருங்கள், இப்போ திரும்பவுமே வந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கான்ஸ்டபிள் கேட்டகரிக்கான வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எஸ்ஐ கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சிபிடி எக்ஸாம் எப்போ இருக்கும், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்லைன் வேணும்னா அதுக்கான டோல் ஃப்ரீ நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சப் சப் இன்ஸ்பெக்டர்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஜிடி கேட்டகரி, அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் லெவல்லையும் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போது. டென்டேட்டிவாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு தனித்தனியாக மேல் தனியாக ஃபீமேல் தனியாக வந்து வேகன்சியுமே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கான ஃபோர்ஸில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். So C R P F, B S F, I T B P, C I S F இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த துறைகளில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டுமே வந்து உங்களுக்கு வந்து இதில் சொல்லியிருக்காங்களா, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் S S C dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுத்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ வந்து எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீஜன் வைஸாக வந்து சென்டருமே வந்து இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சதர்ன் ரீஜனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், இந்த மாதிரி தூத்துக்குடி, கரூர் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸ்க்குலாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதில் நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு மூணு சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிற மாதிரி பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்கும். பேப்பர் டூக்கான பேட்டர்ன் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் காம்ப்ரிஹென்ஷனில் வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல்லாம் வந்து இருக்கும். இதில் அந்த சிலபஸ்மே வந்து பாருங்கள், சிபிடி எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி தான் physical standard test, physical endurance test வந்து இருக்கும். அது வந்து ஹைட்டு, ஸோ வெயிட் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் ரன் பண்ணுறது அதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கான ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி தான் மெடிக்கல்லாம் வந்து இருக்கும். ஸோ இதை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து இதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி செலெக்ஷன் வந்து நடக்கும், அதுக்கப்புறம் ஃபைனலாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ கட் ஆஃப் மார்க்குமே வந்து பாருங்கள், அந்த செலெக்ஷன் அப்போ உங்களுக்கு என்னென்ன கம்யூனிட்டிக்கு வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் படி உங்களுக்கு வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு வந்து இங்கே கீழேயே கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இதை பார்த்து கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.